வணக்கம், நான் உங்கள் விமலா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கடலைக்கறி, சென்னா கறின்னு சொல்லலாம். கருப்பு சுண்டல் வச்சு ஒரு கறி செய்ய போகிறோம். அதுக்கு Black சென்னா எடுத்துருக்கிறேன், அதாவது கருப்பு கொண்ட கடலை. நான் யூஸ் பண்ணுறது எப்போவுமே முளைக்கட்டி தான் யூஸ் பண்ணுவேன். அதனால் நான் முளைக்கட்டினதை எடுத்து வச்சுருக்கிறேன். வெங்காயம் 1, தக்காளி 1, நல்ல பெரிய வெங்காயம், தக்காளி பொடி, மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, கொத்தமல்லி பொடி, இது மூணு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு குக்கரில் நம்ம ஊற வச்சு வச்சுருக்கக்கூடிய கருப்பு கொண்ட கடலை, அப்புறம் வெங்காயம், தக்காளி, இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விடணும். தண்ணி விட்டுட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள், உப்பு, காயம், இது மூணும் போட்டு நல்லா ஒரு 5 விசில் வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். நல்லா வெந்திருக்கணும் சென்னா வந்து. அதில் கொஞ்சம் நான் வந்து ஒரு இதில் ஆற வைக்கிறதுக்கு கொஞ்சோண்டு அரைக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கிறேன். இதை சேர்த்து அரைச்சி போட்டோன்னா அந்த கிரேவி வந்து கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும். இப்போ அரைக்கிறதுக்குரிய பொருட்கள் ஒரு 2-3 ஸ்பூன் தேங்காய் பூ. நம்ம எடுத்து வச்சுருக்க பொடியில் பாதி பொடியை நம்ம அரைக்கிறதுக்காக யூஸ் பண்ணணும். அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த கொண்ட கடலை அவிச்சு வச்சோம் இல்லையா, அதில் ஒரு 2-3 ஸ்பூன். இதை எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சம் கடுகு, இஞ்சி பூண்டு இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கணும். கொஞ்சம் வதக்கினதுக்கப்புறம் ஒரு 10 சின்ன வெங்காயம் நான் வந்து வெட்டி வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் போட்டால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு இப்போது சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறதையும் ஆட் பண்ணிடலாம். சின்ன வெங்காயம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம வேக வைக்கும்போது பெரிய வெங்காயம் தான் ஒன்று வெட்டி போட்டிருக்குது. இதில் கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம் சேர்த்திங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வர்ற வரைக்கும் வதக்கணும். அப்போ தான் அந்த கிரேவியோட கலரும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.
இப்போ நம்ம பாதி பவுடர் தான் அரைச்சிருக்கிறோம், மீதி பவுடர் இருக்குது. அதை இந்த எண்ணெயில் போட்டு லேசாக வறுத்து எடுத்து வச்சுக்கணும். எண்ணெய் நம்ம இது வெங்காயம் வதக்கிக்கிட்டு இருக்கோம் இல்லையா, அது கூட போட்டு கொஞ்சம் நேரம் வதக்கணும், அந்த பச்சை வாசனை போகிற அளவு. அது வதக்கின போனது பிறகு நம்ம குக் பண்ணி வச்சுருக்கக்கூடிய, வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய அந்த கொண்டக்கடலையை ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிவிட்டு இப்போது மிக்சி ஜாரில் ஏற்கனவே நம்ம பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கிறோம், அதையும் இதில் ஆட் பண்ணிடணும். ஆட் பண்ணிவிட்டு அந்த மிக்சி ஜாரையும் சேர்த்து கழுவி ஒன்றா ஊற்றிடுங்க. இந்த பேஸ்ட்டு வந்து திக்னஸ்க்காக தான் நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். எவ்வளவு குவான்டிட்டி தண்ணீர் வேணுமோ அதை வந்து தேவையான அளவு பார்த்து சேர்த்துக்கணும். நம்ம வைக்கும்போதே கொஞ்சம் வாட்டரியாக இருந்தது அப்படின்னா என்ன செய்யும், அப்புறம் ஆறின பிறகு கொஞ்சம் திக்னஸ் ஏற்கனவே கிடைக்கும். அதனால் வைக்கும்போது கொஞ்சம் வாட்டரியாக இருக்காக்கில் பார்த்து வச்சுக்கோங்க. வைக்கும்போதே திக்காக, ரொம்ப திக்காக வச்சிட்டிங்க அப்படின்னா கறி மாதிரியாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் நம்ம கிரேவி மாதிரியாக இருக்கும். கொஞ்சம் வாட்டரியாக வச்சிங்கன்னா ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு கொத்தமல்லி இலையை தூவி இறக்கினோம் அப்படின்னா சுவையான கடலைக்கறி சென்னாக்கறி ரெடி ஆயிட்டு. இது வந்து ஆப்பம், இடியாப்பம், பூரி, சப்பாத்தி, ஏன் ரைஸு கூட ரொம்ப நல்லாயிருக்கும். கடலைக்கறி ரெடி ஆயிட்டு. Thanks for வாட்சிங். நன்றி. செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். Thank you.